நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்தா அருணாச்சலம் பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு வந்து ராமேஸ்வரத்தில் வந்து இருபத்தி ரெண்டு புண்ணிய தீர்த்தம் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது நம்ம நீராடுறோம். ஸோ அது நம்ம அதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். ராமேஸ்வரத்தில் இருபத்தி ரெண்டு புண்ணிய தீர்த்தங்கள் உள்ளன என்று சொல்கிறார்கள். அந்த தீர்த்தங்களில் குளித்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதை நாம் பார்ப்போம். ஒன்று, மகாலட்சுமி தீர்த்தம், செல்வ பலன் கிடைக்கும். இரண்டு, சாவித்திரி தீர்த்தம், பேச்சு திறன் வளரும். மூன்று, காயத்ரி தீர்த்தம், உலக நன்மை ஏற்படும். நான்கு, சரஸ்வதி தீர்த்தம், கல்வி உயரும். ஐந்து, சங்கு தீர்த்தம், சுக போக வசதி கிடைக்கும். ஆறு, சக்கர தீர்த்தம், மன உறுதி உண்டாகும். ஏழு, சேது மாதவ தீர்த்தம், தடைபட்ட படிகள் வெற்றி பெறும். எட்டு, நல தீர்த்தம், தடைகள் நீங்கும். ஒன்பது, நீல தீர்த்தம், எதிரிகள் நீங்குவர். பத்து, கலைய தீர்த்தம், பகை மறையும். பதினொன்று, காவச்ச தீர்த்தம், கவலை மறையும். பனிரெண்டு, கந்தமாதன தீர்த்தம், உங்கள் துறையில் நீங்கள் வல்லுநராகலாம். பதிமூன்று, பிரம்மகர்த்தி தீர்த்தம், பிரம்மகர்த்தி தோஷம் நீங்கும். பதினான்கு, கங்கா தீர்த்தம், பாவங்கள் நீங்கும். பதினைந்து, யமுனை தீர்த்தம், பதவி உயர்வு. பதினாறு, கயா தீர்த்தம், முன்னோர்கள் ஆசி கிடைக்கும். பதினேழு, சர்வ தீர்த்தம், முற்பிறவியால் செய்த பாவங்கள் நீங்கும். பதினெட்டு, சிவ தீர்த்தம், இங்கு நீராடினால் சிவ தீர்த்தம் இங்கு நீராடினால் சகல நோயும் நீங்கும். பத்தொன்பது, சத்திய மிருக தீர்த்தம், ஆயுள் விருத்தியாகும். இருபது, சங்கர தீர்த்தம், கலை ஆர்வம் அதிகரிக்கும். இருபத்தி ஒன்று, சூரிய தீர்த்தம், தலைமை பண்பும் முதன்மை ஸ்தானமும் கிடைக்கும். இருபத்தி ரெண்டு, கோடி தீர்த்தம், முக்தி அடையலாம். நன்றி, வணக்கம்.